எத்தனை பேர் பொம்பளைங்க வேலைக்கு போய் குடும்பத்தை நிலைநாட்டுறாங்கன்னு கை தூக்குங்க பார்ப்போம். ஆனா கை தூக்குனாங்க அனைத்து பேர் வீட்லையும் ஆம்பளைங்க ஒரு நாளைக்கு 700 ரூபாய்க்கு கூலிக்கு போறாங்க, 800 ரூபாய்க்கு போறாங்க, கொத்தனாருங்கெல்லாம் 900 ரூபாய் கூட சம்பளம் வாங்குறாங்க. ஆனா முழுசா யாரும் பொதுமக்கள் உங்களுடைய மக்களுடைய கைக்கு வருதா? லேடிஸ் வீட்டில் ஏன் எல்லாம் எங்க போகுது? ஐயா சொன்னாங்க, நான் எலெக்ஷன்ல வந்து ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனா அறவே மதுக்கடையை ஒழிப்பேன்னு. ஆனா நம்ம யாராவது ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருந்தோம்னா இந்த அவல நிலை நம்மளுக்கு வந்திருக்குமா? ஆனா இப்ப நடக்கிற ஆட்சியில 12 மணிக்கு கடை திறந்து 10 மணிக்கு மூடுறாங்க. வீட்டுக்கு வீடு டீ கடை, தெருவுக்கு தெரு டீ கடை இருக்கோ இல்லையோ, தெருவுக்கு தெருவு பிளாக்ல விற்கிறாங்க. காலையிலே வீட்டுக்கு வேலைக்கு போற ஆம்பளைங்க எல்லாம் காலையிலே போய் குடிச்சிட்டு யாரும் வேலைக்கு போறதில்ல. ஒரு நாளைக்கு வேலைக்கு போறது, 2 நாளைக்கு வச்சு செலவு பண்றது எல்லாம் நடக்குதா இல்லையா மக்களை? நீங்க கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல ஐயாவுக்கு ஓட்டு போடுறீங்க. அறவே மது ஒழிப்பு அழிக்கிறோம். நம்ம நாஞ்சிக்கோட்டை ஊராட்சி அனைத்து பேருமே DMKக்கு ஓட்டு போடுறோம், நம்ம ஐயாவை ஜெயிக்க வைக்கிறோம், மது கடையை அழிக்கிறோம்.
நான் வந்து ஒரு குடும்பத்தில் எப்படி ஒரு அப்பா அம்மா சரியா இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த குடும்பம் எப்படி தத்தளிச்சு நிற்கிதோ, அதே மாதிரி இந்த தமிழ்நாடு இன்னைக்கு சரியான தலைமை இல்லாமல் தத்தளிச்சு நிற்கிது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். எங்கே யாரை நம்புறதுன்னு தெரியாமல். ஐயா உங்களை மட்டும்தான் நாங்கள் நம்பி இருக்கோம், நீங்கள் தான் வரணும், தலைவாவா தலைமை ஏற்கவான்னு நாங்கள் உங்களை அழைக்கிறோம் இல்லையா? நிறையா பேர் என்கிட்ட வந்து இந்த முதியவங்கெல்லாம் என்கிட்ட வந்து ஒன்றே ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஐயா ரேஷன் கடையில் வந்து ஒருத்தவங்க இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த பொருட்களுமே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. அவங்கெல்லாம் பிள்ளைங்களால் கைவிடப்பட்டவங்களாவும் யாரும் ஆதரவு இல்லாதவங்களா அவங்களாம் தான் இருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஒருத்தவங்களுக்கு தான் முக்கியமாக நம்ம பொருட்களை கொடுக்கணும். அடுத்து கிராமப்புறத்தில் இளைஞர்களுக்கு சரியான வாய்ப்பு தராதனால, வேலை இல்லாதனால பார்த்தா மரத்துக்கு மரம் நின்றுட்டு குடிச்சிட்டு சின்ன வயசுலேயே குடிகாரர்களாக மாறிடுறாங்க. கண்டிப்பாக அவர்களுக்கு சரியான ஒரு வாய்ப்பை கொடுத்து வேலை வாய்ப்பை கொடுத்தா கண்டிப்பாக அவங்கெல்லாம் வேலைக்கு போவாங்க. இந்த பெற்றவங்கெல்லாம் கண்டிப்பாக பிள்ளைங்களை நினச்சி கவலைப்பட மாட்டாங்க.
ஒருத்தவங்க சொன்னாங்க, சாரை பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. சாரை மட்டும்தான் அரசியல்வாதிகளையே எளிமையா சந்திக்க முடியும். கஜா புயலுக்காக நாங்க நிவாரணம் வந்தீங்களா இப்போ எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, உண்மையாவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கல. அரசியல்வாதிகள் வந்து பாதி எடுத்துக்கிட்டாங்க. இல்லை விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார் அவங்கவுங்களுக்கு சொந்தக்காரங்க யார் அப்படி பார்த்து கொடுத்துருக்காங்க. உண்மையாக நாங்கள் பாதிக்கப்பட்டு 88 பேர் மனு எழுதியிருக்கோம். அவங்க நேராக வந்து ஆர்ஐ 32 பேருக்கு பார்த்தாங்க, இன்னும் எங்களுக்கு அது கொடுக்கல. இதுக்காக நான் விஏஓ போய் பார்த்தா தாலுகா ஆஃபீஸ் போக சொல்கிறாங்க. தாலுகா ஆஃபீஸுக்கு போனால் இல்லைம்மா இன்னும் உங்களுக்கு விஏஓ உங்களுக்கு பாஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி நான் பார்த்தீங்கன்னா கை குழந்தைய வச்சிருக்கேன். இதே மாதிரி தான் நான் ஒவ்வொருக்கும் அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒரு தண்ணிக்காக இருந்தாலும் சரி, எந்த போராட்டமாக இருந்தாலும் அலைஞ்சிட்டு இருக்கோம். உங்களை நேரடியாக பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இதை நான் சொன்னேன். யாருன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசுல 1500 கோடி இப்போ கூட வாங்கினாங்க கஜா நிவாரணத்துக்காக. ஆனால் இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சேர்ந்துச்சானா சேரல. அப்போ இந்த பணமெல்லாம் எங்கே போகுது கேட்டா மக்களுக்கு கொடுத்தோம் மக்களுக்கு கொடுத்தோன்னு இந்த அரசாங்கம் சொல்றாங்க. இது மூலியமா நீங்க எல்லாருக்கும் சொல்லலாம், உண்மையாவே கஜா புயல் நிவாரணம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வரல.